அந்த குழந்தை செத்துடுச்சு. அவன் உதைச்ச உதையில அந்த குழந்தை உள்ளுக்குள்ளே இருந்த வாக்குலேயே செத்து போச்சு. அந்த வயிற்றுல இருந்த குழந்தை செத்து போச்சுன்றது நமக்கெல்லாம் ஒரு நியூஸு சார். ஆனால் இன்றைய தேதிக்கு ஒரு குழந்தை உள்ளுக்குள்ளே இருக்கிறதுன்றது ஒரு குடும்பத்தோட கனவு. சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா எப்படியும் அந்த குழந்தை பொழைச்சிருந்தேன்னு நினச்சேன். குழந்தையும் பொழைச்சிரும், அம்மாவும் பொழைச்சிரும். ஏன்னா எதுவுமே அதான் வெளியில தான் வந்து அடிபட்டுச்சு தவிர உள்ளுக்குள்ளே எதுவும் அடிப்படலை. அதிர்ஷ்டவசமாக அந்த குழந்தை பொழைச்சிருச்சு அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. இன்னைக்கு காலையில் அந்த அம்மாவுக்கு வயிற்று வலி, பயங்கரமான வயிற்று வலி. உள்ளுக்குள்ளே வயிற்று வலினாலும் ஸ்கேன் எடுத்து பார்க்குறப்போ அந்த அதில் இருக்க அந்த மூமெண்ட்டு இல்லாமல் இருந்திருக்கு. ஃபார்ம் ஆகி வரும்ல, நாலு மாதம் அப்போ தான் ஃபார்ம் ஆகி வருது. அந்த குழந்தையோட அம்மா கிட்ட சொல்கிறப்ப அந்த அம்மாவோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? உன் குழந்தைக்கு இதய துடிப்பு இல்லை, நின்றுடுச்சு. யோசிச்சு பாருங்களேன். இப்போ அந்த குழந்தைய அரை குழந்தை அப்படி தான் சொல்லணும், அரை குழந்தையா கா குழந்தையான்னு தெரியல. அந்த குழந்தைய ஆப்ரேட் பண்ணி தான் வெளியில் எடுக்கணும்னு இருக்காங்க. ஏன்னா நாலு மாதம் இல்லையா, ஹைலி ரிஸ்க். அது உள்ளுக்குள்ளே இருக்கிறதும் ரிஸ்க். எல்லாருக்கும் சொல்லி எவ்வளோ கனவோடு அந்த குழந்தை நினச்சி பாருங்களேன். அப்போ தான் மூணு மாதத்துக்கு அப்போ தான் தெரிஞ்சிருக்கும் குழந்தை ஃபார்ம் ஆகிருக்குன்னு. அந்த குழந்தைக்காக தான் அந்த அம்மா ட்ராவல் பண்ணி ட்ரெயினில் போனது. நம்ம இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஒரு நியூஸை மட்டும் சொல்லியிருப்பாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அந்த அம்மா நல்லா இருக்காங்க. ஆனால் அதுக்கு அடுத்து நடக்கிறதுன்றது அந்த அம்மாவோடையே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வெளியிலேயே வராது. அந்த ஃபேமிலிக்கு இன்னொரு வாட்டி அந்த வாய்ப்பு கிடைக்குமான்றது தெரியாது. இப்போது அவனை பிடிச்சிட்டாங்க, காலை உடச்சிட்டாங்க, எல்லாம் சரி. இந்த பரங்கிமலையில் ஒரு ட்ரெயின் அந்த ட்ராக்கில் தன்னை ஒரு பொண்ணு லவ் பண்ணலன்னு சொல்லி உதச்சி தள்ளி விட்டு சாவடிச்சான்ல, அவனுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. அதை விட இது ரொம்ப கொடூரம். மேலே ஒன்றும் ஆகலை, உள்ள குழந்தை செத்து போச்சு. அவனை காலை உடைக்கிறது, வெறும் ஒரு காலை உடைக்கிறதெல்லாம் பத்தவே பத்தாது. ஒரு காலை உடைச்சி, ஒரு கையை உடைச்சி, கழுத்தை உடைச்சி, இடுப்பு எலும்பை உடைச்சி, இந்த கசாப்பு கடையில் கறி தொங்க விடுவாங்கல்ல, தலைகீழ துள்ளும்ல, அந்த மாதிரி போட்டு துள்ள துள்ள உசுறு மட்டும் உடம்புல இருக்கணும், உசுறு உடம்புல இருக்கணும். அந்த வலி, அந்த வேதனை நம்மளை எப்போ சாவடிப்பாங்கன்ற ஒரு நினப்பு, இது அத்தனையும் அவனுக்கு இருக்கணும். இது அத்தனையும் அவனுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது நல்லது. அதை தூக்கி கொண்டு போயிட்டு அவனை எந்த ஸ்டேஷனில் எட்டி உதச்சி அந்த பொம்பளை பிடிச்சி உதச்சி தள்ளி விட்டான்ல, அதே ஸ்டேஷனில் அவனை உட்கார வச்சு பிச்சை எடுக்கணும். பிச்சை எடுக்கிற காசை கூட அவனால் இருக்க முடியாது. அப்படி இருக்கணும். இருந்தால் மட்டுமே அது சாந்தி அடையும். அந்த அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா எந்த ஒரு கணக்குமே யாருக்குமே தெரியாது. இப்போ இது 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 கொலை கேஸ் தானே வரும், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கேஸ் வருமா? அந்த கொலைக்கும் அவனுக்கு சம்மந்தம் இல்லையா? இந்த கொலை கேஸை ஏன் வந்து சார் ஒரு ஃப ஒட்டுமொத்த ஒரு ஃபேமிலியே வந்து இதுலேருந்து மீண்டு வரணும் சார். ஒருவேளை அவங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கலாம். ஆனால் எத்தனை குழந்தை பிறந்தாலும் இந்த குழந்தையோட இழப்பு இழப்பு தான். அதை எ அதை எவனாலையும் ஈடுகட்டவே முடியாது. என்ன நீ காசு கொடுத்தாலும் ஈடுகட்ட முடியாது. இப்போ இந்த விஷயத்துக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா? யார் பொறுப்பேற்றுக்குவா? யார் ரெஸ்பான்சிபிள் இதுக்கு? இவனை என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்னு அந்த அம்மாவை கேட்டு தான் முடிவு பண்ணணும், வேறு எதுவும் இல்லை.